மக்களவையில் இன்று எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் கடந்த 2019ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் ஒப்பிட்டு திரிணாமுல் Congress எம்பியான மகுவா மொய்த்ரா தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் மக்களவையின் 18வது கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகின்றது. பிரதமர், மத்திய அமைச்சர்களை தொடர்ந்து அனைத்து தொகுதிகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வரிசையாக எம்பிக்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிலையில் சமாஜ்வாதி கட்சியின் டிம்பிள் யாதவ், திமுகவின் கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன், Congress இன் ஜோதிமணி, தேசியவாத Congress இன் சுப்ரியா சுலே ஆகியோருடன் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பகிர்ந்த திரிணாமுல் Congress கட்சியின் மகுவா மொய்த்ரா மக்களவைக்கு மறுபடியும் திரும்பிய வீராங்கனைகள் என்று பதிவிட்டுள்ளார். அத்துடன் கடந்த 2019ஆம் ஆண்டு டிம்பிள் யாதவை தவிர மீதமுள்ள 5 பேரும் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தனது சமூக வலைதளத்தில் மகுவா மொய்த்ரா பகிர்ந்துள்ளார். கடந்த ஆண்டு மக்களவையில் அதானி குழுமத்துக்கு எதிராக கேள்வி எழுப்புவதற்காக லஞ்சம் பெற்றதாக கூறி பாஜக எம்பி எழுப்பிய புகாரில் விசாரணை நடத்தப்பட்டு எம்பி பதவியிலிருந்து மகுவா மொய்த்ரா தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து 2024 மக்களவைத் தேர்தலில் மேற்கு வங்க மாநிலம் கிருஷ்ணாநகர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு மகுவா மொய்த்ரா மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் திரும்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மகுவா மொய்த்ரா தனது கருத்துக்களையும் எதிர்ப்புகளையும் ஆக்ரோஷத்துடன் பதிவு செய்யும் இயல்புடையவர். ஆங்கிலத்தில் நல்ல புலமை பெற்ற மற்றும் பேச்சாற்றல் மிக்க மகுவா மொய்த்ரா தொடர்ந்து இடைவிடாது எழுப்பும் கேள்விகளுக்கு பாஜகவின் மூத்த தலைவர்களே பதிலளிக்க முடியாமல் திணறும் சூழ்நிலை நிலவும். இந்நிலையில் மகுவா மொய்த்ரா மீண்டும் எம்பியாக தேர்வாகி நாடாளுமன்றம் திரும்பியுள்ளது ஆளும் பாஜக தரப்புக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.